நான் வந்து ஓட்ஸை பற்றி ஒரு புக் எழுதினேம்மா. அதை பற்றி நிறைய விஷயங்கள் வாசித்தேன்.
ம்.
ஆனாலும் வந்து இப்போ பார்க்குறப்ப வந்து நம்ம இந்தியாவில் வந்து very few types of oats கிடைக்கிது. ப்ளஸ் வந்து நிறைய பேர் வந்து ஓட்ஸை வந்து கஞ்சி காய்ச்சி குடிக்கிறாங்க. அதிகமாக ஃபுட்டில் யூஸ் பண்ணுறது இல்லை. அதில் அதுக்கு ரீசன் வந்து அதில் இருக்கிற அதிகமான சால்யூபிள் ஃபைபர் அந்த மாதிரி விஷயங்கள் சொல்ல, அது எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்ட் தான் அது.
ம். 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 ம்.
ஸோ இந்த ஓட்ஸில் இருக்கிற நியூட்ரிஷன் வேல்யூ எதுக்காக அதுக்கு நம்ம கன்சியூம் பண்ணணும், ப்ளஸ் வந்து what all the varieties of oats available in India, எது எதுக்கு யூஸ் பண்ணலாம்
ம். ம். பேசலாம். ஸோ ஓட்ஸுங்கிறது இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்கான ஒரு ஃபுட்டுன்னே சொல்லலாம். ரொம்ப ஹெல்தி அப்படிங்கிறதுனால எல்லாருமே கன்சியூம் பண்ணுறாங்க, எஸ்பெஷலி ஃபார் பிரேக்ஃபாஸ்ட். ஸோ நம்ம ஒரு வாட்டி ஒரு ஓவர் நைட் ஓட்ஸ் பற்றி கூட பேசியிருந்தோம். ஸோ ஓவர் நைட் ஓட்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப காமனாக இப்போ எல்லாரும் கன்சியூம் பண்ணுறாங்க. ரீசன் பீயிங் நிறையா ப்ரோட்டீன் ஜாஸ்தி இருக்குது, ஃபைபர் ஜாஸ்தி இருக்குது, இந்த மாதிரி நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஓட்ஸில் வந்து நிறைய டைப்ஸ் ஆஃப் ஓட்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் அதுதான் நம்ம தெரிஞ்சுக்கணும், மோர் தென் த நியூட்ரிட்டிவ் வேல்யூன்னு நினைக்கிறேன். ஓட்ஸில் வந்து ஃபர்ஸ்ட் ஃபுல் ஃபார்ம் ஆஃப், அதாவது ரியல் ஓட்ஸ் அப்படின்னு சொல்லணும்னா எப்படி பார்லி மாதிரி அவ்வளோ திக்காக பெருசாக இருக்கும், கிராட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? ஸோ அதுதான் ஓட்ஸ், ரியல் ஓட்ஸ். அதாவது ஸ்ட்ரெயிட் ஃப்ரம் the cultivation நமக்கு வர்றது வந்து கிராட்ஸ் தான். ஸோ அதை சாப்பிடும்போது நமக்கு அந்த ஃபைபர் கண்டென்ட்டாக இருந்தாலும் சரி, ப்ரோட்டீனாக இருந்தாலும் சரி, எல்லா நியூட்ரிஷனும் நமக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும், பி வைட்டமின்ஸ் எல்லாமே. ஸோ அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டீல் கட் ஓட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ ஸ்டீல் கட் அப்படின்னா அந்த நேம்லேயே இருக்க ஒரு ஜஸ்ட் ஒரு ப்ராசஸ் ஆஃப் கட்டிங் மட்டும்தான் அதில். ஸோ அந்த கட்டிங்கில் பெருசாக உங்களுக்கு எந்த நியூட்ரியன்ஸும் வெளியில் போகாது, அதுவுமே ஹெல்தி தான். அடுத்த ஸ்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோல்ட் ஓட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒரு சின்ன மினிமல் ப்ராசஸிங் ஆஃப் ஒரு ஸ்டீமிங்ன்ற மாதிரி ஒரு மெத்தடில் கொஞ்சம் அதை ப்ராசஸ் பண்ணி கொடுக்கறது தான் ரோல்ட் ஓட்ஸ். இந்த மூணு வேரியேஷனுமே is very very healthy. ஏன் ஹெல்தி அப்படின்னா அதில் இருக்கிற அந்த நம்ம நீங்கள் சாப்பிட்ற அந்த ஃபைபர் கண்டென்ட் அதில் மேக்ஸிமம் நமக்கு கிடைக்கும். ஸோ அந்த ஃபைபர் அப்படின்னா நம்ம இந்த அட்வர்டைஸ்மெண்ட்ல பார்க்குற மாதிரி பீட்டா குளுக்கோகான்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? ஸோ அதுதான் அதோட ஃபைபர் அதில் இருக்கிறது. ஸோ அந்த சால்யூபிள் ஃபைபர் அப்படிங்கிற பேர் தான் பீட்டா குளுக்கோகான். ஸோ அது வந்து நம்மளோட கொலஸ்ட்ரால், பாடியில் இருக்கிற கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. செகண்ட் வந்து உங்களோட பிளட் சுகர் லெவல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு, நமக்கு அந்த ஃபுல்னஸ் கொடுக்கறதுக்கு, இது எல்லாமோட வேலையுமே இந்த ஃபைபர் பீட்டா குளுக்கோகான் அப்படிங்கிறது பண்ணுது. அதுக்கு அடுத்ததான் வந்து பி வைட்டமின்ஸ், B6ஆக இருக்கட்டும், நயசின், இந்த மாதிரி நிறையா பி வைட்டமின்ஸ் இருக்குது, மினரல்ஸ் இருக்குது. ஸோ இது எல்லாமே லோடடாக இருக்குது ஓட்ஸில். ஸோ இந்த இன்னொரு ரெண்டு ஆப்ஷன், அதாவது ரெண்டு வெரைட்டின்னு சொல்லலாம். ஒன்று வந்து குயிக் ஓட்ஸ், இன்ஸ்டன்ட் ஓட்ஸ்ன்னு சொல்கிறாங்க. பட் ரொம்ப நிறையா யூஸ் பண்ணுறது இது ரெண்டு தான். பட் ஆனால் இந்த ரெண்டு வேரியேஷனில் வந்து உங்களுக்கு பெருசாக ஃபைபரும் கிடையாது, வைட்டமின்ஸும் கிடையாது. ஏன் கிடையாதுன்னா ப்ராசஸிங்.
ஸோ நீங்கள் குயிக் ஓட்ஸ் கூட ஓகேன்னு சொல்லுவேன். இந்த இன்ஸ்டன்ட் ஓட்ஸில் கம்ப்ளீட்டாக எல்லாமே போயிடுது. ஃபைபர் அப்படிங்கிறதும் சரி, வைட்டமின் மினரல்ஸும் சரி. ஏன்னா நிறைய ப்ராசஸிங், நிறைய ஸ்டேஜஸ் ஆஃப் ப்ராசஸிங் இருக்கிறதுனால அதுவும் வந்து நிறைய பேர் வந்து ஃப்ளேவர் பண்ணுறாங்க instant oats. I mean instant ஓட்ஸை அதாவது உப்புமா மாதிரி பண்ணிக்கலாம், கிச்சடி பண்ணிக்கலாம், நிறையா நிறையா வேரியேஷன்ஸ் வந்துருச்சு. ஸோ அப்போ அதில் நிறையா ப்ரிசர்வேட்டிவ்ஸாக இருக்கட்டும், இல்லை ஆடட் சுகராக இருக்கலாம், இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் அதுக்குள்ளே போடுறாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த quick oats and instant ஓட்ஸை அவாய்ட் பண்ணிட்டு, கிராட்ஸ் வந்து நம்ம ஊரில் கிடைக்கிறது இல்லை, பட் ரோல்டு ஓட்ஸும் ஸ்டீல் கட் ஓட்ஸும் நிறையாவே கிடைக்குது. ஸோ இது ரெண்டுத்தையுமே வந்து ரொம்ப எவ்ரிடே கன்சியூம் பண்ணாலே இஸ் ஃபைன்னு நினைக்கிறேன். இதை வந்து பவுடர் பண்ணிட்டு சப்பாத்தியில் ஆட் பண்ணுறது, ஸ்மூதிஸில் ஆட் பண்ணுறது, அதெல்லாம் பண்ணாலே நமக்கு அந்த ஒரு நாளைக்கான அந்த ஃபைபரை வந்து ஈஸியாக நம்ம மீட் அவுட் பண்ணிக்கலாம். அட்வான்டேஜ் ஆஃப் ஓட்ஸ் ஒன்று ஒன்று என்னன்னு சொல்லணும்னா ரெண்டு சால்யூபிள் ஐ மீன் ஃபைபருமே இருக்குது. லைக் சால்யூபிள் ஃபைபராக இருக்கட்டும், இல்லை இன்சால்யூபிள் ஃபைபர், ரெண்டுமே இதில் இருக்குது. அப்படிங்கிறதுனால பாடிக்கு டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெனிஃபிஷியலாக இருக்கும் ஓட்ஸ், எஸ்பெஷலி பிளட் சுகர்.
மலச்சிக்கல் வராமல் தடுக்கும் இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா இது சால்யூபிள் ஃபைபர் ஜாஸ்தி இருக்கிறதுனால கான்ஸ்டிபேஷன்ல இருந்து ஈஸியாக ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம். கான்ஸ்டிபேஷன் வராமல் பார்த்துக்கலாம். வந்தாலுமே வந்து இதை நீங்கள் ரெகுலராக கன்சியூம் பண்ணும்போது குக் பண்ணி சாப்பிடணும். இன்னொரு மெயினான விஷயம் அதுதான். ஓட்ஸ் வந்து நிறைய பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா சோக் பண்ணாம குக் பண்ணாம அப்படியே ரொம்ப ராவா எடுத்துக்கிறாங்க. அட்லீஸ்ட் அதை பவுடர் பண்ணியாவது எடுத்துக்கணும். கொஞ்சம் இந்த கான்ஸ்டிபேஷன், ஐபிஎஸ், அந்த இரிட்டபிள் பவுல் சிண்ட்ரோம், கட்ல இஷ்யூஸ் இருக்கு அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு ஓட்ஸை வந்து சோக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா கிரைண்ட் பண்ணி குக் பண்ணலனா கூட எடுத்துக்கலாம். அண்ட் கஞ்சி ஃபார்ம்ல எந்த ஓட்ஸையுமே எடுத்துக்காதீங்க. எந்த ஒரு ஃபுட்டையுமே கஞ்சி ஃபார்ம்ல எடுக்கிறீங்க, பாரிட்ஜ் அந்த கன்சிஸ்டன்சில எடுக்க போறீங்க அப்படின்னா கண்டிப்பா பிளட் சுகர் லெவல் ரைஸ் ஆகும். உங்களுக்கு டயபெட்டிஸ் இருக்குன்னா ஓட்ஸை கஞ்சியா குடிக்கிறது ரொம்ப நல்ல அட்வான்டேஜ் நினைச்சீங்கன்னா நிச்சயமா இல்லை. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அதையும் நீங்க மாத்திக்கிட்டா பெட்டர்.
ஓகே. எப்போவுமே எந்த சாலிபிள் ஃபைபர் இருந்தாலும் வந்து கஞ்சி மாதிரி குடிக்கிறது டயபெட்டிஸ் இருக்கவங்களுக்கு அப்படியே ஷூட் ஆகிடும்.
அப்படியே ஷூட் ஆயிடும்.
ஓகே.
Yes
ஏன்னா இது வந்து பீட்டா குளுக்ககான் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம வந்து இதை மட்டும் தனியாக வச்சுட்டு ரவை மாதிரி யூஸ் பண்ண முடியாது. Because அது அப்படியே குழஞ்சி போயிடும்.
yes,
அதனால ஒரு காம்பினேஷன் கொடுத்து தான் நான் வந்து கம்ப்ளீட்டாக புக் எழுதியிருக்கேன்.
okay okay,
நம்ம ரெகுலராக பண்ணுற இதில் வந்து கொஞ்சம் இது எக்ஸ்ட்ராவாக எது இதில் எப்படி எப்படி சேர்த்தா நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா நியூட்ரியன்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் நான் வந்து என்னோடய மைண்டில் வந்தது.
recipes. புரியுது புரியுது. Nice, super super, nice ma'am,
அதை வச்சு தான் ஒரு 100 ரெசிபிஸ் பண்ணி வச்சுருக்கேன். Okay, hope it will be useful to everybody.
definitely
நீங்கள் சொன்ன இன்ஃபர்மேஷன் வந்து I think எல்லாருக்குமே நல்லாயிருக்கும். ரொம்ப அதாவது வெளிநாட்டில் தான் மட்டும்தான் முதல்ல இருந்தது, இப்போ நம்ம நாட்டில் ரொம்ப சுலபமாக கிடைக்குது. கடந்த சில வருடங்களாக இது எல்லாருக்குமே வந்து அதிகமான சத்துக்கள் பெறத்துக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு நியூட்ரியன் டென்ஸ்டு ஃபுட்டுன்னு சொல்லலாம்.
ஃபுட்டுன்னு சொல்லலாம்.
அதனால வந்து முடிஞ்ச வரைக்கும் யார் யாரெல்லாம் அவங்கவுங்க சக்திக்கு மிகுந்த மாதிரி உங்களால் வாங்க முடியும்னாக்க ஓட்ஸை வாங்கிட்டு கன்சியூம் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்மா. எல்லாருக்குமே வந்து இந்த இன்ஃபர்மேஷன் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாம். வணக்கம்.
Thank you, thank you so much, thank you.